நம்மோடு தற்போது இணைந்திருப்பது ஜடாயு அவர்கள், தமிழ் ஹிந்து ஆர்வலர் அவர்கள். அவர் வந்து தொடர்ந்து தமிழ் மற்றும் ஹிந்து மதம் தொடர்பான பல ஆய்வு அறிக்கைகளை எழுதி அவர் வந்து பேசி வருபவர். அவர் நம்மோடு தற்போது இணைகிறார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எஸ், வணக்கம். சொல்லுங்க அருண்.
எஸ் சார், பிரதமருடைய இந்த கங்கை கொண்ட சோழபுர பயணம் இது உங்களுடைய ஒரு தமிழ் மற்றும் ஹிந்து மதத்தின் மீதான ஒரு ஆர்வலராக, ஆய்வாளராக உங்களுடைய பார்வை என்ன சார்?
ராஜேந்திர சோழனுடைய இந்த ஆயிரமாவது, அதாவது ஸ்ரீ விஜயத்தின் மீது ராஜேந்திர சோழன் ஆயிர பொதுயுகம் ஆயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு படையெடுத்து சென்று அந்த தீவினை வெற்றி கொண்டார் என்று நமக்கு வரலாறு கூறுகின்றது. அதனுடைய ஆயிரமாவது ஆண்டை நிறைவு நினைவு கூறும் வண்ணம் இந்த சிறப்பான நிகழ்ச்சி கங்கை கொண்ட சோழபுரத்துல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம் நம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய புகழ்பெற்ற சோழ மன்னன் என்று. அவர் கங்கை கொண்ட சோழபுரத்துல கோயிலை கட்டினார், பல தீவுகளை வெற்றி கொண்டார். இதெல்லாம் அவருடைய அவருடைய மெய்கீர்த்தி. அதை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு பக்கத்துக்கு போகும். அவர் வெற்றி கொண்ட நாடுகளினுடைய பட்டியல் வருது அதுல. அதுல சீர் விசயம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் தான் ஸ்ரீ விஜயம். இன்றைக்கு இந்தோனேஷியா நாட்டுல சுமத்ரா என்ற தீவுக்கு தான் அது பழங்கால பெயர். அது இது எந்த விதத்துல முக்கியமாகிறது என்றால்,
கடாரம் என்றும் அழைக்கப்படுது சார்.
கடாரம் என்பது வேற ஒரு இடம். அது மலேசியால இருக்கக்கூடிய கெடா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். இந்த இரண்டு இடங்களையுமே வந்து வெற்றி கொண்டார் ராஜேந்திர சோழன் அப்படிங்கிறது வரலாறு. நீங்க கேட்டீங்க நான் எப்படி பார்க்கிறேன் என்று. நம்முடைய தென்னாட்டு வரலாற்றை மிக சிறப்பாக எழுதியவர் நீலகண்ட சாஸ்திரி, வரலாற்று ஆசிரியர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து தன்னுடைய நூல்ல சொல்லி கொண்டு போகும்போது அதுல சொல்றாரு, ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லும் பொழுது, he was the worthy son of his father. தன்னுடைய தந்தையின் சிறப்புக்கு ஏற்ற ஒரு மகனாக ராஜேந்திர சோழன் இருந்தார். He raised the Chola Empire to the position of being the most extensive and most respected Hindu state of his time என்று எழுதுகிறார். தான் வாழ்ந்த காலகட்டத்தில இந்த பாரத நாட்டிலேயே மிகவும் பெருமைக்குரிய, மிகவும் மரியாதைக்குரிய ஒரு ஹிந்து ராஜ்யமாக ராஜேந்திர சோழன் தன்னுடைய பேரரசை வளர்த்தார் அப்படின்னு நீலகண்ட சாஸ்திரி எழுதுகின்றார். எனவே ராஜேந்திர சோழன் வந்து ராஜேந்திர ஒரு பதினொன்றாம் நூற்றாண்டினுடைய மிக மரியாதைக்குரிய ஹிந்து ராஜ்யத்தை வளர்த்தெடுத்தவர் என்ற வகையில ராஜேந்திர சோழன் வரலாற்று ஆசிரியர்களால் நினைவு கூறப்படுகிறார்.
ம். ம்.
அஹ் அதுல அந்த நீங்கள் கேட்டீர்கள் ஒரு இந்து ஆர்வலனாக எப்படி பார்க்கிறேன் என்று. அஹ் இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த அடிப்படையில தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தருகிறார். ராஜேந்திர சோழனுடைய கடற்படை, அதனுடைய சிறப்பு என்ன என்று நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
அஹ் அதாவது அவர் வெற்றி கொண்ட அஹ் இடங்களை பற்றி வரும் பொழுது
ம்.
அஹ் இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த மாசுனி தேசம் என்பது எங்கே இருக்கின்றது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஸ்ரீவிஜய படையெடுப்பு அஹ் நட நடப்பதற்கு சிறிது காலத்திற்கு முன்பும் பின்பும் அஹ் ராஜேந்திர சோழனுடைய வட இந்திய படையெடுப்பு நிகழ்ந்தது இல்லையா? அது நமக்கு தெரியும். கங்கை கரை வரை சென்றார். ஆஹ் இன்றைக்கு சத்தீஸ்கர் மாகாணத்துல இருக்கக்கூடிய சக்கரக்கோட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இடம் சக்கர கோட்டம் அப்படிங்கிற பேர்ல ராஜேந்திரனுடைய மெய்கீர்த்தியில வருது.
ம். ம்.
அது தாண்டி கங்கை நதியினுடைய முகத்வாரம் வரை சென்று அன்று அங்கு மகிபாலன் என்ற மன்னனை தோற்கடித்து அஹ் கங்கை நதியை வந்து பல குடங்களிலே நிரப்பி அஹ் தோற்கடிக்கப்பட்ட மன்னர்களது தலை மீது வைத்து அதை எடுத்துக்கொண்டு வந்தார் என்றெல்லாம் குறிப்பு இருக்கின்றது.
ம். மஹிபாலன். ம்.
அந்த கங்கை நதி நீர்தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய பொன்னேரி என்கின்ற ஏரியில புனித நூர் நீர் நீர் ஊற்றப்பட்டது. இதெல்லாம் ஆஹ் பல அறிஞர்கள் கூறி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஆஹ் இதுவரைக்கும் நான் நான் அதிகமாக பேசப்படாதது என்னன்னா இந்த மாசுனி தேசம் பற்றிய குறிப்பு.
ம். ம்.
ஏறக்குறைய இதே காலகட்டத்துலதான் ஆயிரத்தி ஆஹ் பொதுயுகம் ஆயிரத்தி பனிரெண்டு பதிமூணுல கஜினி முகமதுனுடைய படையெடுப்பு நிகழ்றது வடநாட்டுல. அவர் சோமநாதபுரத்தை தாக்குகின்றார். அங்கே இருக்கக்கூடிய பல ஹிந்து மன்னர்கள் அந்த நேரத்துல கஜினி முகமதுவை எதிர்ப்பதற்காக ஒன்று திரண்டு அவனை எதிர்க்கிறாங்க. அப்ப கூட அவனால அவ அவனை தோற்கடிக்க முடியல. ஆஹ் அவனுடைய அந்த ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல்கள், கோவில்களை அழிப்பது, ஊர்களை தீக்கிரையாக்குவது, இதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. அப்ப வந்து சந்தேல வம்சத்து மன்ன மன்னரான வித்யாதரன் அப்படிங்கிறவன் வந்து கஜினியை எதிர்ப்பதற்காக ஒரு பெரிய ஹிந்து மனிதர் மன்னர்களுடைய கூட்டணியை உருவாக்குறாரு. அதுக்கு வந்து மால்வா தேசத்தினுடைய போஜராஜன் அஹ் காலச்சூரி அரசனான காங்கேய விக்ரமாதித்தன் அவங்க வந்து அந்த கூட்டணியில இணையறாங்க.
ம்.
இந்த இரண்டு மன்னர்களும் வந்து ராஜேந்திர சோழனுக்கும் நண்பர்களாக இருந்தவர்கள். அது வந்து நம்மளுக்கு வரலாற்று குறிப்புல தெரிகிறது. ராஜேந்திர சோழனும் இந்த கூட்டணியில இணைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
இந்த வித்யாதரன் தலைமையில அமைந்த கூட்டணி இஸ்லாமிய படைகளை வந்து விரட்டி செல்கிறது. விரட்டி சென்று இந்த மாசுனி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடம் வந்து சிந்து நதி முகத்வாரத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம் என்று ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறார்கள். சோ அந்த வகையில ஒரு ஆக்கிரமிப்பாளனை எதிர்த்து இந்து மன்னர்கள் நடத்திய போரில ராஜேந்திர சோழனுடைய ஒரு சிறு பங்களிப்பும் இருந்திருக்கின்றது என்று நாம் கூறலாம். அந்த வகையிலும் இது ரொம்ப அறியாத ஒரு வரலாற்று செய்தி, அரிய செய்தி.
ஓகே, இது நம்ம பாக்குறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமராகிறார். அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி பனிரெண்டுல ராஜேந்திர சோழன் அவர்கள் வந்து அந்த தலைமை இடத்தை பிடிக்கிறார்.
ஆமா
சோழ சாம்ராஜ்யத்துல இணை மன்னராக பொறுப்பேற்பதாக வரலாறு நமக்கு சொல்கிறது.
ஆமா.
கரெக்டா ஆயிரம் வருஷம் டிஃபரன்ஸ் இந்த இரண்டு ஆட்சி, மோடியுடைய ஆட்சி அப்புறம் வந்து ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி. இந்த மாமன்னர் ராஜேந்திர சோழன், பிரதமர் நரேந்திர மோடி, இந்த இவருடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி நீங்க ஒப்பிடுறீங்க?
முதல்ல வந்து நம்ம வெளியுறவு அப்படிங்கிற ஒரு பார்வையில் இதை எடுத்துக்கலாம்.
ம்.
ஆஹ் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்திலிருந்தே ஆஹ் பல வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக சீனாவுக்கு ஆஹ் தூதுவர்களை அனுப்புதல் என்பது வந்து ஒரு மரபாக இருந்திருக்கின்றது.
ம். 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 ம்.
ஆஹ் இந்த மலாயா தீபகற்பம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில சுமத்ரா, ஜாவா மற்றும் அண்டை நாடுகளுக்கும் தூதுவர்களை அனுப்பினார்கள். அந்த இந்த தீவுகளின் மீது படையெடுத்து அங்கு தங்களது ஆட்சியையும் சோழர்கள் நிறுவினார்கள்.
ம்.
அதே நேரத்துல சீனாவுக்கு அஹ் தூதுவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பொதுயுகம் ஆயிரத்தி பதினாறு, ஆயிரத்தி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த வருடங்கள்ல சோழ மன்னர்களுடைய தூதுவர்கள் சீனாவிற்கு சென்றார்கள் என்று குறிப்பிருக்கு.
ம். ம். ம்.
இந்த ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஸ்ரீவிஜய படையெடுப்பு இந்த காலகட்டத்துக்கு நடுவுல நிகழுது.
ம்.
சீனாவுடன் நல்லுறவை பேணுதல் என்கின்ற ஒரு பார்வையில நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் சோழ மன்னர்களுடைய அந்த பாரம்பரியத்தை வந்து நம் பாரத பிரதமர் மிக சிறப்பாக நிர்வகிக்கிறார் என்று சொல்லலாம், இல்லையா?
ம்.
சில வருடங்கள் முன்பு உங்களுக்கு தெரியும், சீன அதிபர் இங்க நம்முடைய மாமல்லபுரத்திற்கு வந்தார். அங்கு வந்து ஒரு மிக சிறப்பான சந்திப்பு நம் பாரத பிரதமருக்கும் சீன அதிபருக்கும் இடையில நிகழ்ந்தது.
அளவிலான வல்லரசு போட்டியில அமெரிக்கா, சீனா, ரஷ்யா முதலான நாடுகளுக்கு நடுவுல ஒரு விதமான மோதல் போக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாரதம் எந்த ஒரு வல்லரசினுடைய சார்பையும் முழுமையாக எடுக்காமல் பாரத நாட்டினுடைய நலனுக்கு வந்து எது உகந்தது என்ற அளவுல மிகவும் தீர்க்கமாக தெளிவாக சிந்தித்து சீனாவுடன் தன்னுடைய உறவை வந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் அவர் வந்து அதை மெயின்டைன் பண்றாரு. அந்த அளவுல நான் வந்து இது சோழ மன்னர்களுடைய ஒரு சிறப்பான வெளியுறவு கொள்கையினுடைய ஒரு வரலாற்று தொடர்ச்சியாக இதை நான் பார்க்கிறேன். அதற்கடுத்தது நீர் ஆதாரங்களை பெருக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சோழர்கள் வந்து நம்முடைய பாரத நாட்டுல ஆட்சி செஞ்ச பல ராஜ வம்சங்களினுடைய சாதனைகளை நம்ம எடுத்துக்கொண்டால் சோழர்களுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரியது. இன்றைக்கு வீராணம் ஏரி என்று சொல்லப்படக்கூடிய வீர நாராயண ஏரியை உருவாக்கியவர்கள் சோழர்கள். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திலேயே இருக்கு இப்பொழுது வறண்டு விட்ட அந்த பொன்னேரி என்பது ஒரு நீர்வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை. இதனால்தான் சோழ சாம்ராஜ்யத்துல வந்து விவசாயம் மிகப்பெரிய அளவுல செழித்தது. அந்த விவசாயத்தின் மூலம் உருவாகக்கூடிய உபரியானது வணிகத்தை பெருக்குவதற்கும் ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை கட்டமைத்து அதை நடத்தி கொண்டு போவதற்கும் உதவியது என்றெல்லாம் நாம் பொருளாதார ரீதியாக ஆஹ் மிகப்பெரிய சாதனை அது. இந்திய எப்படி எப்படி தன்னுடைய முதல் ஆட்சி காலத்துல தூய்மை இந்தியா, ஸ்வச் பாரத் என்ற திட்டத்தை வந்து நம்ம பிரதமர் முன்னெடுத்தாரோ, அதே போல இந்த இரண்டாவது ஆட்சி காலத்துல ஜலசக்தி மிஷன் வந்து உலக அளவுல யுனெஸ் ஐநா போன்ற நிறுவனங்களால பாராட்டப்படக்கூடிய ஒரு அற்புதமான, அதாவது நகரங்களிலே வாழக்கூடிய பலருக்கு வந்து இது எவ்வளவு முக்கியமான அப்படிங்கிறது தெரியறது இல்லை. நம்மளுக்கு வந்து அந்த குழாயை திறந்தால் தண்ணீர் வருகிறது, அதனால இப்படித்தான் வந்து நாடு முழுக்க இருக்கும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றும் நம்ம நாட்டுல பல கிராமங்கள் குடிநீர் வசதி இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில இருந்தன. குடிநீருக்காக பல கிலோமீட்டர் தூரம் பெண்கள் வந்து அந்த குடத்தை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு பரிதாபமாக பரிதாபகரமான காட்சி ஆஹ் தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸோ இந்த சூழல்ல இந்த ஜலசக்தி மிஷன் அப்படின்றது ஒரு, அதாவது இது இது பல பல விதங்கள்ல ஆஹ் ஆறுகள், ஊற்று விஷயங்கள், அப்புறம் வந்து குழாய்கள் அமைத்தல், ஆழ் ஆழ்துளை போர்வெல் என்று சொல்லக்கூடிய கிணறுகளை உருவாக்குதல் அப்படின்னுட்டு இதற்கென்று ஒரு தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டு இதுல இதை வந்து ரொம்ப இதனுடைய இதுல எப்படி வேலைகள் நடக்குது என்பது கண்காணிக்கப்பட்டு, நீங்க சொன்னது போல ஒரு எண்பத்தி எண்பத்தி ஏழு சதவீதம் இன்றைக்கு வந்து குடிநீர் தேவை வந்து முழுக்க முழுக்க நாட்டினுள்ள அனைத்து பகுதிகளுக்கும் அது நிறைவேற்றப்பட்டுள்ளது என்கிற அளவுல இந்த சாதனை இருக்கின்றது.
ம்.
இது வந்து சோழர்களுடைய ஒரு மிகச்சிறப்பான நீர்வள நீர்வளத்தை பெருக்குதல் என்ற பாரம்பரியத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன்.
ஓகே, இதுல வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இந்த பயணத்துல முக்கியமான விஷயம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற அந்த கோவில், அங்க இருக்கக்கூடிய அதோடைய சிறப்பம்சங்கள் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு நிறைய பேருக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பது செகண்ட் ஷார்ட்ஸ்ல வர சொல்லக்கூடிய வரலாறு தான் தெரியும்.
ஆமா,
நம்ம இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்ல ஐம்பத்தி ஒன்பது செகண்ட்ஸ்ல கங்கை கொண்ட சோழபுரம்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா அதுல இருக்கக்கூடிய ஆஹ் ரொம்ப முக்கியமான அதுல ஒளிந்திருக்கக்கூடிய பலரும் பேச தவறக்கூடிய விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய சிவன் அவருடைய அங்கேயே ரெண்டு சிவன் ஒரு மூணு மீன் மூலவர் உற்சவர் உற்சவர் தாண்டி அது வெளியில ரெண்டு இருக்கிறதா சொல்றாங்க, இரண்டு சன்னதிகள் தனித்தனி இருப்பதா சொல்றாங்க. சோ அதோடைய கங்கை கொண்ட சோழபுரத்துடைய அந்த சிறப்பு அது என்ன?
இது வந்து ஒரு ஆஹ் கங்கை கொண்ட சோழபுரம் தமிழ்நாட்டினுடைய மகத்தான கோவில்கள்ல ஒன்று.
ம்
ஆஹ் வரலாற்று சிறப்புமிக்க அதி அற்புதமான கோவில். பொதுவாக இப்போ இன்றைய காலகட்டத்துல துரதிருஷ்டவசமாக நம் மக்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போறது அப்படின்னா அது ஏதாவது ஜோதிடம், பரிகாரம் அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல், கோயில் சிறப்பானது என்பதை மட்டுமே வைத்து மக்கள் வந்து கோயில்களுக்கு பயணங்கள் செல்வதை நம்ம பார்க்கிறோம்.
ம் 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 ம்
ஆஹ் அது ஒரு வகையில அதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. என்னால் வந்து தனது துயரங்கள் தீர வேண்டும் என்று இறைவனை வழிபடுவதன் ஒரு அம்சமா அது இருக்கு. ஆனால் அது மட்டுமே இல்லாமல் ஆஹ் கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற மிக அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களுக்கும் மக்கள் செல்ல வேண்டும் என்று இதன் மூலம் நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த கோவிலுக்கு நான் சில முறைகள் போயிருக்கிறேன். ஒவ்வொரு முறை போன போதும் ஏறக்குறைய கோவில் வெறிச்சோடி தான் இருக்கும்.
ம்
உம் யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்
சிற்பக்கலை ஆர்வலர்கள் அல்லது சில சுற்றுலா பயணிகள் தவிர்த்து நம்ம வந்து அதிகமா பார்க்கவே முடியாது மக்களை அந்த கோவில்ல.
ம்
பிரதமருடைய இந்த விஜயத்திற்கு பிறகாவது இது ஒரு மிக மிக ஒரு ஒரு அதிகமான மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு கோவிலாக மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ம்
இந்த கோவிலுடைய சிறப்புகளை பற்றி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இதனுடைய அந்த விமானம் இது வந்து பிரகதீஸ்வரர் கோவிலுடைய அதே பாணியில அமைந்தது.
ம்.
ஆனால் அதை விட சிறியதாக இருக்கின்றது.
ஆமா. ம்.
ஏனென்றால் தன் தன் தந்தை கட்டிய கோவிலுக்கு அதிகமாக போகக்கூடாது என்பதற்காக ராஜேந்திரன் வந்து அதை வந்து ஆஹ் வேண்டுமென்றே அவ்வாறு செய்ததாக ஆஹ் கூறுவார்கள். இதுல வந்து மிக அற்புதமான சிற்பங்கள் உள்ளன.
ம்.
இந்த சண்டேஸ்வர அனுகிரகமூர்த்தி என்கிற ஒரு அரிய சிற்பத்தை வந்து நான் இப்ப திரையில காண்பிக்கிறேன்.
ம். ம்.
ஆஹ் இந்த சிற்பத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதுல வந்து அந்த சிவபெருமானுடைய முகத்துல தெரியக்கூடிய ஒரு கம்பீரம், அவருடைய அந்த மெஜஸ்டி பாருங்க.
ம்.
அவங்களுக்கு பக்கத்துல உமாதேவி ஒரு மெல்லிடையாளாக வந்து அமர்ந்திருக்காங்க, பார்வதி தேவி.
ம்.
கீழே வந்து சண்டேஸ்வரர் இருக்காரு, கை கைகூப்பிய நிலையில சண்டேஸ்வரர் அமர்ந்திருக்கிறார். சிவபெருமான் வந்து தன்னுடைய பிரசாதமான மாலையை வந்து சந்தேஸ் சண்டேஸ்வரர் தலையில வந்து சூட்டி, நீ வந்து சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனாவாய், ஆஹ் ஒரு சிவாலயத்திற்கு சென்றதன் பலன் வந்து சண்டேஸ் சண்டேஸ்வரராகிய உன்னுடைய சந்நிதியில வந்து வழிபட்டால் தான் கிடைக்கும் என்று சண்டேஸ்வரருக்கு அருள் செய்வதை சித்தரிக்கின்ற இந்த அற்புதமான ஒரு சிற்பம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் பிரகாரத்துல இருக்கு. இதுல வந்து அந்த சண்டேஸ்வரனுடைய ஒரு பாவத்தை பார்த்தா பல கலை ஆய்வு ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், இது வந்து ராஜேந்திர சோழன் வந்து தன்னையே அந்த இடத்தில் இருத்தி கொண்டு அஹ் இருப்பதாக பாவித்து இந்த சிற்பத்தை செய்வதற்காக பணித்தார் என்று கூறுவார்கள்.
ம்.
ஆஹ் தமிழ் தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டினுடைய கலை நயம் மிக்க சிற்பங்கள் அப்படின்னு ஒரு பத்து சிற்பங்களை நம்ம பட்டியல் போட்டா அதுல முதல் ஐந்து இடத்துல கட்டாயம் இந்த சிற்பம் இருக்கும் என்று உறுதியாக சொல்லலாம்.
ம். ம்.
இந்த சிற்பத்தினுடைய அழகை பற்றிய வந்து நம்ம பேசிக்கொண்டே போகலாம்.
ம்.
இதே போல இன்னும் சில ஒரு காமதகனருடைய ஒரு சிற்பம் இருக்கின்றது. சிவபெருமான் தவக்கோலத்துல இருக்கும் பொழுது அஹ் மன்மதன் வந்து அவர் மேல அம்பு தொடுக்கிறான் இல்லையா? அப்ப வந்து சிவபெருமான் சற்று தன்னுடைய முகத்தை தூக்கி பார்க்கிறார்.
ம்.
அப்ப வந்து அவருடைய நெற்றி கண்ணில இருந்து நெருப்பு புறப்பட்டு மன்மதனை சாம்பலாக்குகிறது. அந்த காட்சியை வடித்திருக்கின்ற ஒரு காமதகனருடைய சிற்பம் இருக்கு இந்த இதே கோவில்ல. ஆஹ் இதுக்கு நீங்க சுற்றி வரும்பொழுது சண்டேஸ்வர அனுகிரகருக்கு அடுத்த சிற்பமா இருக்கும் அது. அதுல அந்த சிவபெருமானுடைய முகத்துல தெரியக்கூடிய ஒரு பாவம், அதாவது அப்பதான் தவத்திலிருந்து எழுந்திருக்கிறார், கோபம் இல்லை, யார் இப்படி அம்பு விட்டது அப்படின்னு ஒரு சாதாரணமா பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு பாவம் அதுல இருக்கு.
ம்.
இருந்தாலும் அந்த தவம் கலைந்தது அப்படிங்கிற கணத்துல அந்த நெற்றிக்கண்ல இருந்து நெருப்பு போய் வந்து மன்மதனை சாம்பலாக்கி. சோ இதை சுற்றி வந்து ஒரு சிறிய வடிவுல ஒரு ஃப்ரெஸ்கோஸ் மாதிரி அந்த முழு கதையே இருக்கும். சிவபெருமான் இருக்கிறது, மன்மதன் அம்பு விடுறது, மன்மதன் சாம்பலாறுறது, இதெல்லாம். அது ஒரு அரிய சிற்பம்.
ஆஹ் அதே போல நீங்க வந்து துவாரபாலகர்கள், தஞ்சை துவாரபாலகர்களை போலவே இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் சிற்பங்களும் வந்து அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு ஆஹ் சிவபெருமான் உலகத்தினுடைய நாயகர் கைலாசத்துல வீற்றிருக்கும் பொழுது அவருடைய வாயில காவல் காக்கக்கூடிய துவாரபாலகர்கள் என்ன சாதாரணமானவர்களா இருப்பார்களா?
ம். ம். ம்.
அவர்களுடைய கம்பீரமே வந்து நம்ம மலைக்கக்கூடிய விதத்துல இருக்க வேண்டும் என்ற அளவுல மிகப்பெரிய ரெண்டு பா துவாரபாலகர்களை நீங்க பார்க்கலாம்.
ம்.
அதே போல நீங்க சுற்றுல வரும் பொழுது நீங்கள் ஒரு பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய சிலை வரும்.
ம்.
ஆஹ் அதனுடைய ஒரு ஒரு பக்கத்துல அரிய ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமியினுடைய சிற்பம் அது.
ம். ம்.
ஆஹ் திருப்பி ஆஹ் நீங்க மறுபடி வரும் பொழுது இந்த மகாலட்சுமி,
ம். ம். ம்.
ஆஹ் அந்த மகாலட்சுமி வந்து இரு கரங்களில தாமரை மலரை ஏந்தி இருக்கக்கூடிய அழகை பாருங்க.
ம்.
ஆஹ் இதே போல அந்த மகாலட்சுமியினுடைய ரெண்டு பக்கமும் யானைகள் வந்து நீரால வந்து தேவிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியும் சித்தரித்திருக்கிறார்கள்.
ம்.
நீங்க மறுபடி சுற்றி வரும்போது இதே போல ஒரு ஞான சரஸ்வதியினுடைய சிற்பமும் இந்த சுற்றினுடைய மறுபக்கத்துல இருக்கும்.
ம். ஓ!
ஆஹ் இவை வந்து ஒரு அழகான சிற்பங்கள். அப்புறம் கோவிலுக்கு நேர் பின் பக்கத்துல சுற்றுல பிரகாரத்துல வரும்போது ஒரு மிகப்பெரிய மகாவிஷ்ணுவினுடைய சிற்பம் இருக்கும்.
ம்.
ஸ்ரீதேவி பூதேவி இருவரும் வந்து இருபுறத்துல நிற்க ஒரு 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 ஏறக்குறைய ஒரு ஆளுயர சிற்பம்.
ம். ம்.
ஆஹ் ஹரியும் சிவனும் ஒன்று என்று நாம் தத்துவார்த்த ரீதியாக கூறுகின்றோம்.
ம்.
அதை உணர்த்துவது போல ஆஹ் மகாவிஷ்ணுவனுடைய ரொம்ப அழகான ஒரு சிற்பம் வந்து சுற்றினுடைய பின்பக்கத்துல இருக்கும்.
ம்.
ஆஹ் இதெல்லாம் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய சிற்பங்களினுடைய அழகு. கோவிலுக்கு உள்ள வரும்போது ஆஹ் அதாவது நீங்க உள்ள நுழையும் பொழுது உங்களுடைய வலப்புறத்துல ஒரு ரொம்ப அபூர்வமான நவக்கிரக பீடம் ஒன்று இருக்கும்.
ம்.
பலர் வந்து அதை வந்து கவனிக்க மறந்து மறந்து விடுவார்கள்.
ஓகே.
அது ஒரு பெரிய பீடம் மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து வட இந்தியா வந்து பட மேல படையெடுத்து சென்ற போது குறிப்பாக வங்காளத்துல ஆஹ் சௌரம் என்று நாம் சொல்லக்கூட சொல்லக்கூடிய சூரிய வழிபாட்டு மரபு, அந்த ஏன்னா நம்முடைய இந்து மதத்துல வந்து ஷண் மதங்கள் இருக்கின்றன என்று நாம் சொல்கிறோம் இல்லையா?
ம்.
சைவம், வைணவம், கௌமாரம். அதுபோல சௌரம் என்பது சூரிய வழிபாட்டுக்கான ஒரு மதம். இந்த சௌரர்களுடைய ஆகமங்களின் அடிப்படையில அமைக்கப்பட்ட ஒரு சௌர பீடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அபூர்வமான சிற்பம் அது.
ம்.
அதாவது ஒரே பீடத்துல ஆஹ் சூரியனுடைய ஏழு குதிரைகள் அவரை தாங்கி செல்வது போன்ற அமைப்பு.
ம்.
அதனுடைய சுற்றில வந்து ஒன்பது கிரகங்களும் வந்து சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கும்.
ஸோ இந்த ஒரே பீடத்துல வந்து ஒட்டுமொத்த நவக்கிரக மண்டலத்தினுடைய சித்தரிப்பு இருக்கும்.
ம்.
இப்ப இத்தகைய வந்து இத்தகைய அழகான ஒரு சிற்பம் வந்து அங்க இருக்கு. ஆஹ் அது வந்து பார்க்க வேண்டிய இன்னொரு அஹ், அழகிய சிற்பம்.
ஓகே.
அதுபோல நீங்க சுற்றுல வரும் பொழுது ஆஹ் பிரம்மாவனுடைய ஒரு நல்ல சிற்பம் உண்டு. ஆஹ் சுற்றுல இருக்கக்கூடிய சிற்பம்.
ம்.
பிரம்மா வந்து புராணங்களின்படி பிரம்மாவுக்கு வந்து இரு தேவியர்கள் உண்டு.
ம். ஓ!
ஆஹ் சாவித்ரி, காயத்ரி என்று சொல்வார்கள். எப்படி விஷ்ணுவுக்கு வந்து ஸ்ரீதேவி, பூதேவி இருக்கின்றார்களோ அதே போல இந்த சிற்பம் பாருங்க, பிரம்மா தன்னுடைய இரு தேவியருடன் கூடி இருப்பது போன்ற ஒரு அழகான சிற்பம்.
ம். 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 ம்.
இதுவும் கங்கை கொண்ட சோழபுரத்துல உள்ளதுதான்.
ஓ! ஆ ரொம்ப அ ஆ.
அப்புறம் ஆஹ் இன்னும் இன்னும் ஒரு முக்கியமான சிற்பமும் இருக்கு, நடராஜருடைய சிற்பம்.
ம்.
பொதுவாக நம்ம நடராஜர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் நடராஜருடைய பஞ்சலோக விக்கிரகங்களை தான் நம்ம அதிகமா பாக்குறோம் இல்லையா?
ம்.
எல்லா கோவிலையும் வந்து நடராஜர் ஆஹ் அவருக்குன்னு ஒரு கனக சபை இருக்கும்.
ம்.
பெரிய சிவன் கோவிலுக்கெல்லாம் நீங்க சென்றவர்களுக்கு தெரியும். அந்த கனக சபையில நடராஜருடைய, ஏன்னா அந்த பஞ்சலோக விக்கிரகத்துக்கு தான் நீங்க அழகா அபிஷேகம் பண்ண முடியும்.
ம்.
அதை சுற்றி அந்த திருச்சுற்று இருக்கும்.
ம்.
சிதம்பரத்துலயும் அப்படிதான் இருக்கு.
ம்.
ஆஹ் கல்லுல கல்லில் வடிக்கப்பட்ட நடராஜர்கள் வந்து ஒப்பீட்டுல கம்மி.
ஓகே.
ஆஹ் ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்துல இந்த கல்லில் வடிக்கப்பட்ட ஒரு அற்பு அதி அற்புதமான நடராஜருடைய ஒரு சிற்பம் இருக்கு. அதை காண் காண்பிக்கிறேன், ஆஹ் பார்க்கலாம்.
ம்.
அதாவது இந்த நடராஜருடைய தூக்கிய திருவடி வந்து ஒரு சேதமடையும் நிலையில இருந்ததுனால அந்த இடத்துல ஒரு கல்லை ஆஹ் நிறுத்தி வந்து அதை அது வந்து விழாம இருக்கிறதுக்காக அதை செட் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம். ம்.
ஆஹ் இந்த நடராஜருடைய இந்த நடராஜருடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த புன்னகை பாருங்க.
ம்.
ஆஹ் ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு நடராஜர் சிற்பம் இது. இதுவும் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடியதுதான்.
ம். ம். ஓகே. அ பிரதமருடைய இந்த பயணம் சார். அ இதுல நம்ம பார்க்கிறோம், அவர் வந்து இளையராஜா அவருடைய இசைஞானி அவருடைய பாட்டை அ கச்சேரி இசை கச்சேரியை கேட்க இருக்கிறார். முன்னதாக நம்ம பார்த்திருப்போம், காசி அ தமிழ் சங்கத்துல சங்கமத்துல பார்த்தோம்னா ருத்ரம் அ அது வந்து இசைத்தார் அ நமது இசைஞானி அவர்கள். தற்போது கங்கை கொண்ட சோழபுரத்துல மீண்டும் ஒரு முறை அ அவருடைய இசை கச்சேரி. தமிழ், ஹிந்து மதம், இருக்கக்கூடிய வரலாற்று தொன்மை, சோழ சாம்ராஜ்யம், இதுல இசைன்றது ஒரு முக்கியமான இது. இந்த கனெக்ஷன்ஸ்ல நம்ம எப்படி சார் இந்த காலத்திலயும் நம்ம பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில தமிழ், ஹிந்து, சோழர்கள் இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சுருக்கமா சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
கட்டாயமாக இளையராஜா வந்து நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இளையராஜா இருக்கிறார் இல்லையா? இளைய இசைஞானி இளையராஜா வந்து எப்பொழுதுமே தன்னை வந்து ஒரு பெருமிதமிக்க ஹிந்து என்று அடையாளப்படுத்திக் கொள்பவர்.
ம். ஆமா.
அவருடைய தனிப்பட்ட அளவில் மட்டும் இல்லாமல் அவர் வந்து எப்பொழுதும் நெற்றியில் பொட்டு வைத்திருப்பார்.
ம்.
ஆஹ் ஸ்ரீ ரமண மகர்ஷியினுடைய தத்துவத்தை பின்பற்றக்கூடியவர் என்பதை ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவார். எந்த அளவுக்கு என்றால், அமெரிக்காவில் அவர் சென்றிருந்த பொழுது கூகுள் நிறுவனத்துல ஒரு டாக்ஸ் அட் கூகுள்
ம். ம். ம்.
என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
ம்.
அதுல வந்து இளையராஜாவை பேசுவதற்கு அழைத்திருந்தார்கள். அப்ப அதுல வந்து இளையராஜா வந்து ரொம்ப பெருமிதத்தோட சொன்னார், ஆஹ் இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து வந்தார் என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு சம்மதமா இல்லை.
ம்.
ஆனால் ரமண மகர்ஷி ஒரு ஜீவன் முக்தராக இந்த மண்ணிலே நடமாடினார்.
ம்.
அவர் தன்னை உணர்ந்த ஞானியாக ஒரு மிகப்பெரிய நிலையிலே இருந்தார் என்று ஒரு ஒப்புமையோடு இளையராஜா அவர்கள் பேசினார்.
ம். ம்.
அந்த வகையில அது மட்டுமல்லாமல் திருவாசகத்திற்கு மிகச்சிறந்த முறை முறையில இளையராஜா அவர்கள் இசையமைத்து அதில் தானே சில பாடல்களை பாடவும் செய்தார் இல்லையா?
ம். ம்.
அது மட்டுமல்ல, ஒரு அஹ் தமிழ்நாட்டுல அஹ் நாத்திக வாதத்தை பரப்பிய ஒரு அரசியல் தலைவரை பற்றிய ஒரு திரைப்படத்திற்கு இளையராஜா இசையமைக்க மறுத்துவிட்டார் அஹ் என்ற என்ற வரலாற்றையும் நாம் மறந்துவிடக்கூடாது.
ஆமா. ம். ஆமா.
சோ அந்த வகையில இந்த ஹிந்து பாரம்பரியம், ஹிந்து பெருமிதம், தமிழ் பண்பாடு, சிவபக்தி, இசை, இந்த நான்கு விஷயங்களினுடைய ஒரு ஒரு உருவகமாக அதற்கான ஒரு அதை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக இளையராஜா இருக்கின்றார் இல்லையா?
ம். ம்.
அப்பேற்பட்ட இசைஞானி அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில அவருடைய இசை நிகழ்ச்சி நடக்கிறது என்பது நாம் எல்லோருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்று நான் நினைக்கின்றேன்.
ரொம்ப நன்றி திரு ஜடாயு அவர்கள். நீங்க ரொம்ப இணைந்து ரொம்ப முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை சொன்னீங்க. அந்த கோவிலுடைய வரலாறு, பெருமை, தமிழ் மற்றும் ஹிந்து மதம், அதனுடைய அதனுடன் இருக்கக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்தினுடான கனெக்ஷன், அதற்கு சோழ சாம்ராஜ்யத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அந்த ஆட்சி நிர்வாகத்திற்குமான ஒற்றுமை போன்ற பல விஷயங்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார், நம்மோடு இருந்து பேசியதற்காக மிக்க நன்றி.
மிக்க நன்றி.